வணக்கங்கள் உறவு, இந்த உறவு இனிய உறவுகளே, அன்பு உறவுகளே, இனிய வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் கேட்காமையே எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, பெல் பட்டன் அழுத்துறீங்க, அதுக்காக உங்களுக்கு கோடி நமஸ்காரங்கள். வாழ்க்கையில ஒரு திருப்தி இருக்கணும். வாழ்க்கையில திருப்தி இருந்தால் மட்டுமே அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கு ரொம்ப திருப்திங்க, சந்தோஷம், நன்றி. ராமசுந்தரம்னு ஒரு ரிட்டையர்டு ஸ்டேஷன் மாஸ்டர், சுதன் ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு நல்ல பேரோட ரிட்டையர்ட் ஆகிட்டார். நல்ல ஒய்ஃபு பானுமதின்னு பேர், நல்ல குடும்பம், சொந்த வீடு, ஒரு காரு, ஒரே ஒரு பையன். அவன் படிச்சுட்டு இவர் ஆசைப்படியே அமெரிக்கா போயிட்டான். இன்னும் கல்யாணம் ஆகல, அவ்வளோதான். ஆனாலும் இந்த ராமசுந்தரத்துக்கு என்னமோ தெரியல, மனசுக்குள்ளார ஒரு நிம்மதியே இல்லை. நல்ல ஒய்ஃப் இருக்கா, எஸ் டிக் பண்றார். நல்ல வேலையாள் இருக்காங்க, எஸ் டிக் பண்றார். பேலன்ஸ் இருக்கு, பேங்க் பேலன்ஸு, எஸ் டிக் பண்றார். சொந்த வீடு இருக்கு, எஸ் டிக் பண்றார். எல்லாம் இருக்கு. ஆனா நிம்மதி இல்லையே, நிம்மதி இல்லாம தவிக்கிறார். சமயத்துல பெட்ல படுத்துருவாரு, பானுமதி நல்லா தூங்குவாங்க. அதை பார்த்தா இவருக்கு பொறாமையா இருக்கும். எப்படிடா நமக்கு தூக்கமே வரலையே, இந்த பிள்ளைக்கு மட்டும் நல்லா தூங்குறாள், எப்படி அது அப்படின்ட்டு ஒரு பட் அவனை தொந்தரவு பண்ண மாட்டார். தூங்கட்டும், அவளாவது தூங்கட்டும் நிம்மதியா அப்படின்ட்டு அவருக்கு ஒரு ஆசை. இப்படி காலம் போயிட்டே இருக்கு. பானுமதி மட்டும் கொஞ்சம் ஷார்ப்பா அவரை வாட்ச் பண்றார். ஏன்னா என்ன மனசுக்குள்ள ஏதாவது போட்டு உருட்டிகிட்டே இருக்கேடா, என்ன சமாச்சாரம், ஏதோ யோசனையாவே இருக்கீங்களே, என்ன விஷயம்? அதுக்கு இல்லடி, எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் இருக்கு, ஆனா நிம்மதி இல்லையே, அதை வச்சுதான் கொஞ்சம் கவலையா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. எனக்கு என்ன, நான் ராஜா மாதிரி வாழ்க்கை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க அப்பா பெரிய ரிட்டையர்டு தாசில்தார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடு கொடுத்துருக்காரு, வசதிக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைன்னு வச்சுக்கோய்யா. ஆ அப்புறம் என்ன, நிம்மதியா வாழ்ந்துட்டு போலாம். ஆனா என்னமோ தெரியல, நிம்மதி இல்லடி. என்ன இது, ஏங்க இது என்னங்க வித்தியாசமா சொல்றீங்க, எனக்கு புரியல, நீ தெளிவா சொல்லுங்க பார்க்கலாம். தெளிவா சொல்ல வரலடி.
இந்த பையன் அமெரிக்கா போனானே எப்படி இருக்கானோ, அந்த நாட்டோட கலாச்சாரம் இவனுக்கு ஏதாவது பாதிச்சிருக்குமா, அந்த வீட்டு நாட்டில் ஏதாவது பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவானா அப்படிங்கிற ஒரு கவலை. இந்த பானும பானுமதி நீ தங்கமான பொண்ணு, உன்கிட்ட ஒன்றும் குறை இல்லை, உனக்கு ஏதாவது உடம்பு கிடம்பு வந்துச்சுடா அப்படின்னு ஒரு கவலை. இந்த வேலை செய்கிறாங்களே, எல்லாம் ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா, தோட்டத்தை சரியாக பார்த்துக்கிறாங்களா, அந்த செவ்வந்தி பூ ரெண்டு நாளாக என்னமோ தெரியல பூக்கவே இல்லை, என்ன காரணம்னு தெரியல, போட்டு உருட்டுதுரி என்ன அப்படின்னு அவர் சொன்னார். நீங்க வேறங்க, உங்க பிள்ளைய பத்தி எல்லாம் கவலையே படாதீங்க. இந்த காலத்துல பிள்ளைங்க நாம கல்யாணம் பண்ணி வைப்போம்லாம் நினைக்காதீங்க, நம்மளை கல்யாணத்துக்கு கூப்பிட்டா சரி, அப்படி இருக்கு காலம் அப்படின்னு பானுமதி சொல்ல ராமசுந்தரம் சிரிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா சிரிக்க முடியல. மனசுக்குள்ளார ஒரு பெரிய நிம்மதியே இல்லை அவருக்கு, ஏன்னு தெரியல. அப்புறம் பானுமதி சொல்றான்னு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த இந்த இப்ப நம்ம இருக்கு இல்லையா, இங்கிருந்து அடுத்த நகரத்துக்கு நம்ம போறதுக்குள்ளார ஒரு பெரிய காடு மாதிரி ஒன்று வருது பாருங்க. ஆ ஆமா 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 எங்க மாமா வீட்டுக்கு கூட போவேன் அந்த பக்கம். ஆமா ஆமா, நான் வேற வழியா போவேன், இப்படி போனா ஷார்ட்டு கரெக்டு. அங்க போங்க, அந்த காட்டுக்குள்ளார ஒரு ஆசிரமம் இருக்கு, அங்க சாமியார் இருக்காரா ஒருத்தர், நல்ல மனுஷன், உண்மையான துறவி. நீங்க அவரை போய் பாருங்களேன். என்ன என்கிட்ட கேட்குறீங்க, எனக்கு சரியா பதில் சொல்ல தெரியல, எனக்கு சரியா பதில் சொல்ல தெரியலன்றதுனால நீங்க திரும்பவும் கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கீங்க. ஆக யாராவது ஒரு ஆள் தெளிவான ஒரு ஆள்கிட்ட போகணுமா இல்லையா? ஆமா நீ சொல்றது சரிதான், அப்ப நான் சாமியார்கிட்ட போறேன்னு சொல்லிட்டு மறுநாள் எல்லாம் துணிமணிலாம் எடுத்து பெட்டியில வச்சுக்கிட்டு நேராக அவரை பார்க்க போனேன். சாமி நமஸ்காரம். பாப்பா உன் பேர் என்ன? என் பேர் ராமசுந்தரங்க, நான் retired station master. Very very good very good very good, ரொம்ப சந்தோஷம். நல்ல மனைவி, குழந்தைகள் எல்லாம் நல்லா இருக்காங்க சுவாமி, ஒன்றும் குறையில்லை. பானுமதினு பேர் ஒய்ஃபுக்கு, பையன் பேர் கார்த்திக்கு, அவன் அமெரிக்கா போயிருக்கான். எல்லாம் நல்லா இருக்கு சாமி, அந்த மனசுக்கு நிம்மதியே இல்லை சாமி, ஏன்னு எனக்கு தெரியல. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், ரொம்ப யோசிக்கிறணும் அப்படின்னு கூட யோசிக்கிறோம். சரி சரி விடு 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 விடு, எல்லாம் சரியா போயிடும், இது ஒன்றும் பெரிய விஷயமா இது அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒன்று செய்ய, நம்ம ஆசிரமத்திலே நீ தங்கிட. சாமி நான் துணிமணிலாம் கொண்டு வந்திருக்கேன் சாமி.
சரி சரி சரி, அப்போ நீ என்ன போய் ஆயிடுத்து, மணி நாலு நாலரை ஆயிடுச்சு, அப்படியே கொஞ்ச நேரம் இருப்போம், நான் யோகா பண்ணேன், யோகா கிளாஸ் இருக்கு எனக்கு, யோகாவுக்கு போயிடுவேன், நீ வாயேன் யோகா பண்ணு, உட்காந்து நான் பண்ணுற மாதிரி சும்மா உட்காந்துட்டு அவ்வளோதான், அப்படியே கொஞ்சம் தியானம் பண்ணு. ஓகே, ராத்திரி சாப்பிடுவோம், ஏழு மணிக்கெல்லாம் சாப்பாடு, ஆசிரமத்துக்கு எட்டு மணிக்கெல்லாம் முடிச்சிருவோம், ஒம்பது மணிக்கு லைட் ஆஃப் பண்ணிடுவோம். புரியுதா நான் சொல்றது? அதனால என்ன பண்றேன்னா சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டான். என்னமோ தெரியல, அன்னைக்கு சாப்பாடு ருசியா இருந்துச்சு. அது சாமியார் அருகாமையில் இருக்கிறதுனாலயோ என்னமோ தெரியல, ஒரு தெம்பு, ஒரு வேகம், ஒரு எழுச்சி நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு அவனுக்கு. சாப்பிட்டு முடிச்ச உடனே படுத்துக்கூடா கண்ணா, இந்த கட்டில் இருக்கு, தலையாணி போட்டு கட்டில் போட்டு ஜம்முன்னு படுக்க ரெடியா இருக்கு, படுத்துக்கோ இங்க. படுத்துக்கிறான். தூங்கிடுவியா? தூங்கிடுவேன், ஆனா பானுமதி அளவுக்கு தூங்க முடியாது. என்னது அது, என்ன பானுமதி அளவுக்கு தூங்க முடியாது? இல்லை சாமி, நான் படுத்தேன்னா தூக்கம் வராது, அப்படியே இருப்பேன். பானுமதியை பாப்பா அவன் நல்லா தூங்கிட்டு இருப்பான், அதனாலதான் சொன்னேன் பானுமதி அளவுக்கு தூக்கம் வராது. இல்லை இல்லை, நான் ஒரு கதை சொல்றேன், கதை கேட்டா நீ தூங்கிடுவில்ல? ஆ, கதை கேட்டா தூங்கிடுவோம் சாமி. என்னைய மாதிரியே அவரும் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ரயில் ஒன்று வந்துட்டு இருக்கு தம்பி, ஸ்டேஷன்ல நிற்குது, ஜனங்கள்லாம் ஏறுறாங்க, அவங்க அவங்க சீட்டில் அவங்க அவங்க உட்கார்றாங்க. போய் பையன் மட்டும் ட்ரெயின் கிளம்புற நேரத்தில் வேகமாக ஓடி வரான், ட்ரெயினில் ஏறிட்டான். தலை மேலே ஒரு மூட்டை, இந்த தலை மேலே இருக்கிற மூட்டையோடு மேலே ஏறினா ட்ரெயினில் வந்தா அவன் சீட்டில் உட்காந்துட்டான். உட்காந்தவன் இந்த மூட்டையை இறக்கி வைக்கணும் இல்லை. இப்போ நாம கூட பஸ்ஸில் ஏறுறோம், நம்ம பெட்டி எடுத்து லக்கேஜ் பாக்ஸில் போடுறோம், இல்லை கீழே காலு கீழே வச்சுக்கிறோம், எங்கேயாவது இறக்கி வச்சிடறோமா இல்லையா? இவன் தலையிலேயே வச்சுக்கிறான். இவருக்கு ஆச்சரியமா ஆயிடுச்சு. எதிர்க்க உட்கார்ந்தாரு. எங்க தம்பி தம்பின்னு கூப்பிடல, என்னை விட சின்ன வயசு தான். தம்பி நீ போறத போற, எந்த ஊருக்கு போறியோ போ, இந்த ஏன் சுமையை தூக்கி தலைமையிலேயே வச்சிட்டு இருக்க அப்படின்னு. ஏங்க என்னைய மட்டும் வந்து ரயில் சுமந்தா போதுங்க, என் சுமையை ஒன்றும் சுமக்க வேண்டாம் அப்படிங்கிறவன் ராமசுந்தரம் கேட்கிறாரு. அது யாருங்க வித்தியாசமா இருக்கான் ஒரு ஆளு, அவன் சுமையை அவனே சுமந்துட்டு வரானே அப்படின்னு கேட்டாரு. அது வேற யாருமே இல்லப்பா, நீதான்.
நானா? ஆமா, சில விஷயங்களில் ரகசியங்கள் மறைத்து வைக்க தெரிய வேண்டும். மறைச்சு வச்சா மட்டும்தான் நீ நிம்மதியா இருக்க முடியும். எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிற, எல்லாத்தையும் போட்டு சிந்திக்கிற, எல்லாத்தையும் போட்டு யோசனை பண்ற, பண்ணப்படாது. பானுமதி உன்னுடைய மனைவி, சரி. கார்த்திக் உன்னோட பையன், சரி. வேலைக்காரங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. நீ உனக்கு ஏதாவது வேலை இருந்தா பாரு, இல்லை புக்கு எடுத்து படி. நிறைய படி தம்பி, நிறைய படிச்சா மனசுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறார். புரியுது சாமி, என்னோட குறை என்னன்னு எனக்கு புரியுது, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தூக்கம் வருது, தூங்கட்டுமா? தூங்குறான், நல்லா படுத்து தூங்குறான். தூங்கி எழுந்த உடனே காலைல எழுந்து அவருக்கு காலை வணக்கம் சொல்கிறான். அவரும் காலை வணக்கம் சொல்றாரு. சொல்லி முடிச்ச உடனே அந்த தலகாணியை தூக்குறாரு. கீழே ஒரு கருநாகம் படுத்து தூங்குது. பயந்துட்டான். ஐயோ சாமி, நான் படுத்திருந்த கட்டில்ல என் தலைகாணிக்கு கீழே ஒரு பாம்பா அப்படின்னு. ஒரு சில ரகசியங்கள் மறைத்து வைக்கப்பட்டால்தான் நீ மனசு நிம்மதியாக தூங்குவாய், மனசு நிம்மதியாக வாழ்வாய், மனசு நிம்மதியாக எல்லாரிடம் பேசுவாய். புரிகிறதா அப்படின்னா. புரியுது சுவாமி, என் குறை என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் இனிமேலே என்னுடைய வேலையை மட்டும் நான் பார்க்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை மட்டும் நான் வாழ்றேன். பானுமதி வாழ்க்கையை நான் வாழ மாட்டேன், கார்த்திகோட வாழ்க்கையை நான் வாழ மாட்டேன், என் வேலைக்காரங்களோட வாழ்க்கையை நான் வாழ மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்றேன், நான் ஹாப்பியா இருப்பேன், எனக்கு நிம்மதி தானா வந்துடும் சுவாமி. இதுதான் வாழ்க்கை, வேற ஒண்ணுமே கிடையாது. சந்தோஷம். நீ இருந்து காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு நீ கிளம்பலாம் அப்படின்னா. இல்லை சாமி, நான் கிளம்புறேன், எனக்கு புரிஞ்சு போச்சு, ரொம்ப ஈஸியாக என்னை புரிய வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு காலில் வந்து தொட்டு கும்பிட்டுட்டு கிளம்பிட்டான். வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். அவன் ஒய்ஃபு கேட்டான், என்னங்க மாயமா மந்திரமா, ஒரு நாள்ல எப்படிங்க ஹாப்பி ஆயிட்டீங்க? நீ உன்னுடைய வேலையை நீ பார்க்கலாம், அது உன்னுடைய கர்மா. என் வேலையை நான் பார்க்கலாம், அது என்னுடைய கர்மா. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கலாம், அவங்கவுங்களோட கர்மா. ஒன்றுத்துக்குள்ள ஒன்று போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா தான் நாம குழப்பமாயிடும்ன்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இனிமேல் நான் நிம்மதியா இருப்பேன், நிம்மதியா சாப்பிடுவேன், நிம்மதியா தூங்குவேன். போதுமா பானுமதி? எனக்கு என்னங்க வேணும், நீங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு போதுங்க அப்படின்னா. கதை எப்படி இருக்கு? மனசு நிம்மதி வேற எங்கேயுமே இல்லை. ஒரு சில ரகசியங்கள், அந்த கருணாகம் இருக்கிற கீழே இருக்கிற ரகசியம், அந்த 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 பாம்பு இருக்கிறது ரகசியம், அது காக்கப்பட வேண்டும். அப்பதான் இவன் நிம்மதியா தூங்குவான். பாம்பு இருக்குன்னு தெரிஞ்சா தூங்குவானா? ஆக மனுஷனை எந்த அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழட்டும், நாம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம், மகிழ்ச்சியா இருப்போம், சந்தோஷம். நன்றி, வணக்கம்.